சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு கோயிலா? என்னங்க ஒரு வித்தியாசமான மனிதராக இருக்காரு. அட ஆமாங்க, ரஜினி தான் எங்கள் குலசாமி, அவர் தான் எங்கள் உலகம் அப்படின்னு இவர் மட்டும் கும்பிடாம இவர் குடும்பமே சேர்ந்து கும்பிட்றாங்களாங்க. அதுவும் இல்லாமல் எந்த விஷயம் ஆரம்பித்தாலும் இவருக்கு ஒரு பூஜையை போட்டு தான் ஆரம்பிப்பாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, ரஜினியை கும்பிட்டு போன பிறகு தான் இவருக்கு வேலையே கிடைச்சிச்சான். சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இவர் வெறித்தனமான பக்தராக இருப்பார் போலயே. இன்னும் இவர் என்னென்ன உருட்டுறாருன்னு நீங்களே பாருங்களேன்.
ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியே போற்றி, ஓம் கருப்பு வைரமே போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனே போற்றி, ஓம் சூப்பர் ஸ்டாரே போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் எளியோர்களின் வள்ளலே போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனே போற்றி, ஓம் அகிலத்தை வாழ்விப்பாய் போற்றி போற்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நாங்கள் எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்போம். இது என்ன சார் புதுசாக இந்த ஐடியா பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சார், என்னுடைய அம்மா அப்பா ரஜினி ஃபேனாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்பாவே, அதுக்கப்புறம் நானும் பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேருந்து அவருடைய படங்களை பார்த்து ரசிக்க ஆரம்பித்தேன்.
அம்மா அப்பா.
அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவரை கும்பிட்டுட்டு போனாங்க, எனக்கு எந்த வேலையும் சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம். மனப்பாயம்.
நைன்டி நைனில் பார்த்தீங்கன்னா படையப்பா படம் ரிலீஸ் ஆகிறப்ப அவரை வணங்கிட்டு போகிறேன். அப்போ தான் எனக்கு எக்ஸ் ஆர்மியில் வந்து வேலை கிடைக்குது.
ஓ,
அதாவது பேராமிலிட்ரி ஃபோர்ஸில் வந்து எனக்கு ஜாப் கிடைக்குது.
ஓகே. ஓ, ஆர் ஆறு ஆர்மி ரிட்டையர் நீங்கள்?
அதுலேருந்து நான் ஆமாம் பேராமிலிட்ரி சரி, அதில் ஜாப் கிடச்சிச்சு.
ஓகே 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 ஓகே.
இவரை கும்பிட்டுட்டு போனப்போ தான் எனக்கு அந்த ஜாப் கிடச்சிச்சு. இவரை கும்பிட்டுட்டு போனப்போ தான் எனக்கு அந்த ஜாப் கிடச்சிச்சு.
என்னடி இது?
அதுக்கப்புறம் வீட்டில் நல்ல விஷயங்கள் எதுனாலுமே இவரை காலையில் கும்பிட்டுட்டு போனோன்னா அந்த வேலை எனக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. சரி, அப்போ நம்ம உலகத்துக்கு இதை தெரியப்படுத்துவோம், இவர் ஒரு கடவுள் தான், கடவுளோட அவதாரம் அப்படின்னு
ஆத்தாடி ஆத்தா.
படையப்பா படம் ரிலீஸ் அப்போ அந்த படத்தை பார்த்துட்டு அவரை கும்பிட்டுட்டு போகிறேன். அப்போ தான் எனக்கு பேராமிலிட்ரியில் வந்து ஜாப் கிடைக்குது. எங்கள் வீட்டில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குன்னா அவரை கும்பிட்டுட்டு போனால் அந்த ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதனால் அவருக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாமே பண்ணிட்டாங்க, அவருக்கு பண்ணாத விஷயமே கிடையாது. சரி, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், தலைவருக்கு வித்தியாசமாக பண்ணணும்னு நினைக்கிறப்ப என்னது, சரி கடவுளாகவே கும்பிட்றதுனால சிலையே செஞ்சிருவோம்னு நினச்சேன்.
பராசக்தி ஹீரோடா. பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
முதல்ல வந்து கோடான கோடி ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே இதை பார்க்கணும், தலைவருக்கு இப்படி ஒரு ரசிகரான்னு சந்தோஷப்படணும். அப்புறம் இந்த செய்தி தலைவருக்கு போய் சேரணும். எங்களுடைய ஆசையெல்லாம் தலைவரை பார்க்கணும், அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதுதான் எங்களுடைய மிகப்பெரிய ஆசை.
பாசங்களும் பந்தங்களும்.
சோசியல் மீடியாவில் பார்க்குறப்ப கமெண்ட்ஸ் வரும். ஒவ்வொரு கமெண்ட்ஸும் தலைவர் சொன்ன மாதிரி எதிர்ப்பு வர வர என்ன பண்ணுவோம், இன்னும் அதிகமாக அதை செய்யணும்னு தோணுது. இப்போ கூட எனக்கு என்ன, இன்னும் தலைவருக்கு வேறு என்ன பண்ணுறது, எங்கள் சாமிக்கு என்ன பண்ணணும், எங்கள் குலசாமிக்குன்றதை யோசிச்சுட்டு இருக்கோம் நாங்கள்.
சாமிக்கு என்ன பண்ண, எங்க குலசாமிக்குன்றது யோசிச்சுட்டு இருக்கோம் நாங்க.
லேட்டஸ்ட்டாக சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறி வச்சா இறை விழணும் அப்படின்ட்டு இருக்கார் தலைவர். நேற்று தான் சொல்லியிருக்காரு அதை.
நீங்கள் எதை சார் குறி வச்சுருக்கீங்க?
இந்த கோயிலை தான் உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கணும். எல்லா தமிழ் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கண்டிப்பாக இங்கே வரணும், எங்கள் குலசாமியை கும்பிடணுன்றதான் எங்களுடைய ஆசை. அதான் எங்களுடைய டார்கெட். சொந்தமாக பில்டிங் கட்டிகிட்டு இருக்கோம், தலைவருக்குன்னு ஒரு சின்ன ரூம் கட்டிகிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் எல்லா மக்களும் வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அவரை கும்பிட்டுட்டு அவங்க என்னென்ன காரியங்கள் நினைக்கிறாங்களோ அது எல்லாமே சக்ஸஸ் ஆகணும், அதுதான் எங்களுடைய ஆசை. ஏன்னா எங்களுக்கு ஆயிட்டு இருக்கு, அதனால தான் அப்படி கும்பிட்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
செந்தூர்வாள் செல்வ குமரா, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே.
கும்பிட்றாங்க. எப்படி எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து ரஜினி படத்தை பார்த்து என்னை வளர்த்தாங்களோ அதே மாதிரி நானும் என்னுடைய பொண்ணை ரஜினி படத்தை மட்டுமே பார்த்து வளர்ந்துருக்கேன். அதனால தான் இன்னும் உங்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் மனித கடவுள் ரஜினி படத்தை தவிர நாங்கள் வேறு எந்த படத்தையும் பார்க்குறதே கிடையாது. தமிழ் சினிமாவே பார்க்க மாட்டோம், அவர் படத்தை மட்டும்தான் பார்ப்போம். எப்படி நம்ம ஒரு சிவன் போட்டோவுக்கு பக்கத்தில் நம்ம ஃபோட்டோ போடுவோமா, இல்லை விளம்பரம் பண்ணுவோமா, இல்லை சிவன் மாதிரி நம்மளால் செஞ்சு காமிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால தான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை பார்க்குறவங்களுக்கு கேலியாக தெரியலாம், இல்லை கிண்டல் பண்ணலாம், கமெண்ட்ஸ் பண்ணலாம். நான் அதை அனுபவப்பட்டேன், அதை உலக மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நான் என்னுடைய ஃபேமிலி எல்லாருமே அப்படி தான். உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்குல்ல, நீங்கள் நம்புறீங்களா? அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், இவர் கடவுள் தான், முழுக்க முழுக்க இவர் கடவுள். இவரை கும்பிட்டு எனக்கு எல்லா விஷயமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சு. அதோடைய பலனை நீங்களும் அனுபவிக்கணுன்றது என்னுடைய ஆசை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இவரை கும்பிடுங்க, நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும்.
அதாண்டா இதாண்டா நான் தாண்டா.
அதைத்தான் உலக மக்களான உங்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, சிவன் பிள்ளையார் சாமி எல்லாரும் இருக்காங்க. யாராவது சாமி நேராக பார்த்துருக்கோமா? யாருமே பார்க்கல. நமக்கு முன்னாடி உள்ள முன்னோர் சொன்னோம், ஓ இதான் சிவனு, இவரை கும்பிட்டா நடக்குன்னு போய் கும்பிட்றா நடக்குது. அதை மாதிரி தான் அவராவது இல்லைன்னு சொல்ல, இவர் முழுக்க முழுக்க எனது பிரசன்ல லைவ்ல இருக்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன் இவர் கடவுள், இவரை கும்பிட்டோம்னா சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதனால தான் இவருக்கு செலவு வச்சு நாங்கள் கும்பிடுறோம்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
இவ்வளோ தூரம் அவர் வந்து நிறையா சம்பாரிச்சிருப்பாரு, ஏன் அரசியலுக்கு வராமல் பேக் அடிச்சாரு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து கடவுள், அவருக்கு தெரியும் எந்த விஷயத்தை எப்போ செய்யணும் அப்படின்ட்டு. அவருடைய முடிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரின்னு தான் நானும் சொல்லுவேன். ஏற்கனவே வந்தவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு பெரிய குழியை தோண்டி உள்ளே போட்டு செங்கலை எழுப்பிடுவாங்க.
இந்த அண்ணாமலை ஜெயிப்பா, நிச்சயமா ஜெயிப்பா.
அரசியல் அப்படின்றது சூழ்நிலையை பொறுத்த விஷயம் சார். இந்த டைம்ல இறங்குனா ஜெயிக்க முடியும், இந்த டைம் இறங்குனா சக்ஸஸ் ஆகுதுன்னு தெரியும். அந்த சூழ்நிலையை புரிஞ்சு வந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். ஏன் நீங்கள் நடிகர் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, யார் சக்ஸஸ் பண்ணா? படம் நடிக்கிறதுன்றது வேற, அரசியல்ன்றது ஒவ்வொரு கிராமத்துக்கும் நம்ம போகணும். கோடிக்கணக்கான கேள்விகள் கேட்பாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அது சாதாரண விஷயம் இல்லை. இந்த கோயிலுக்கு வர்றவங்க நம்ம ரஜினி சாமியை கும்பிட்டுட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது நல்ல காரியம் நடந்துச்சுன்னா தலைவர் சொன்ன மணிக்க இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணால் போதும். அதுதான் இதனுடைய வேண்டுதல்.
நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருக்காத.
காலையில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் என்ன பண்ணிடுவோம்னா கோயிலில் வழக்கம் போல் என்னது தலைவர் நீரால இது பண்ணி எல்லாம்
இந்த துண்டை கொடுத்தா சார் இப்படி தொடச்சு இப்படி தொடச்சு அன்றாயிரம் தொடச்சு.
குளிப்பாட்டி எல்லாம் பண்ணிவிட்டு சூடன் காமிச்சு எல்லாம் அர்ச்சனை பண்ணிடுவோம் காலையில் ஆறு மணிக்கு. அதுக்கு ஒரு ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லைன் எழுதி வச்சிருக்கிறோம். ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரே போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியே போற்றி, ஓம் கருப்பு வைரமே போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனே போற்றி, ஓம் சூப்பர் ஸ்டாரே போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் எளியோர்களின் வள்ளலே போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனே போற்றி, ஓம் அகிலத்தை வாழ்விப்பாய் போற்றி போற்றி. இந்த பதினோரு ஸ்லோகம் சொல்லப்படும் காலையிலையும் சரி ஈவினிங் அதே மாதிரி மாலை ஆறு மணிக்கு சேம் அதே மாதிரி அவருக்கு பூஜைகள் நடக்கும், அந்த ஸ்லோகம் சொல்லப்படும். தலைவர் ரஜினிக்கு வந்து ராகவேந்திரா சாமியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு ரஜினி தானே சாமி.
தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை.
பெரியவங்ககிட்ட இப்போ எங்கள் அம்மா எல்லாத்துக்கும் தெரியும், அவங்ககிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த சிலை ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த சிலையோட ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி ஒரு சாமி சிலைக்கு தண்ணியில் ஒரு மூணு நாள் ஊற போட்டு தானியங்கள்லாம் அது மாதிரி எல்லா ப்ரொசீஜரும் பண்ணி தான் இந்த சிலையை கொண்டு வந்து அக்டோபர் இருபத்தாறாம் தேதி பார்த்தீங்கன்னா இது கும்பாபிஷேகம் நடத்தணும். சும்மா அப்படியே எடுத்து கொண்டு வந்து வைக்கல. ஐயர் எல்லாரையும் கூட்டு வந்து ப்ராப்பராக ஒரு கோயிலில் ஒரு சாமி சிலைக்கு என்ன உண்டோ அதே மாதிரி வச்சு தர்ப்ப பை மூலியமாக அந்த சிலைக்கு உயிர் கொடுத்து வெள்ளியிலே ஈட்டி வச்சு இந்த சிலையோட கண்ணை ஓப்பன் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ இந்த ரஜினி சிலையை கொண்டு போய் ஒரு உதாரணத்துக்கு சிவன் சிலை பக்கத்தில் வச்சோம்னா ரெண்டு சிலையும் கிட்டத்தட்ட ஒன் பேர் வேணால் வேறையாக இருக்கும்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எப்படி ஒரு சிவன் சிலைக்கு நம்ம என்ன ப்ரொசீஜர் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த சிலைக்கு முழு ப்ரொசீஜர் பண்ணியிருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். அதுக்காண்டி சிவன் பக்கத்தில் வைக்க போகிறதில்ல. ஒரு சிவன் சிலையை கும்பிடும்போது என்ன பவர் இருக்கோ அதே சேம் பவர் இந்த ரஜினி சிலைக்கு இருக்குன்னு சொல்ல வர்றேன் நான்.
ஆச்சரியம் எதுவுமே கிடையாது சார், ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்களே சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. ஏன்னா குடும்பமே ஃபுல்லாக ரஜினி ரசிகர் தான். அதனால் தம்பி பண்ண எங்களுக்கு பெருமையாகவும் இருக்குது. அது யாருமே உலகத்தில் பண்ணாத ஒரு காரியம். அது இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு உயிரோட உள்ள நடிகருக்கு வந்து பண்ணது பெரிய விஷயம். அது தம்பி பண்ணது பெரிய விஷயம். அது
ஜார்ஜ் புஷும் பில் கேட்ஸும் வெயிட் பண்றாங்க, கூட சேர்த்து விடு.
அப்படி இல்லை, பெருமையாக தான் நினைக்கிறேன். உங்களுக்கு குடும்பத்தோட கும்பிடுவோம், குலதெய்வமாக ரஜினி ஏற்றுக்கிட்டோம். ஸோ அதனால் பெருமையாக தான் இருக்குது. கோபம் எங்களுக்கு வரவே வராது. ரொம்ப பிடிச்சிருக்கு பெருமையாக.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கா. இது எதுக்கு நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா,
சிலர் சொன்னாங்க, அது பொறுப்படுத்த கிடையாது. எங்களுக்கு பிடிச்சிருக்கு செய்கிறவங்கள தான். நான் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டலாம். அப்புறம் என்ன, எவன் சொன்னால் எங்களுக்கு என்ன வச்சு, எவன் எக்கடிக்கிட்ட எங்களுக்கு என்ன, எங்களுக்கு ரஜினி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் நாங்கள் அப்படி தான் செய்வோம்.
ரஜினியை நேசிக்கிறவங்க, ரஜினியை சுவாசிக்கிறவங்க, ரஜினியை கடவுளாக நினைக்கிறவங்க இங்கே வந்து கும்பிடட்டும். மற்றவங்க வராத பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை. இந்த ஃபேஸ்புக்கு சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் பண்ணுறேன், கிண்டல் பண்ணுறேன், அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கேர் பண்ண மாட்டோம். இன்னும் சொல்லப்போனால் அதீதமாக இன்னும் என்ன பண்ணணும், எங்கள் சாமிக்கு ஒரு கோயில் கருவறைகளை என்னெல்லாம் கருவறைக்குள்ளே செய்ய முடியுமோ, இன்னும் என்னென்னலாம் தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கையில் ஒரு வேலு, இந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் என்னென்னலாம் பண்ணலாம்னு தோணுது, அதை ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். எவ்வளோ தூரம் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களோ கிண்டல் பண்ணுறீங்களோ அதை பற்றி கொஞ்சம் கூட கேர் பண்ண மாட்டோம்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அது தவிர பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய சொந்த பைசாவை போட்டு தான் இதை செய்கிறோமே தவிர வெளியிலேருந்து எந்த ஃபண்டு வருதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க எங்களுடைய சொந்த காசில் தான் இதை பண்ணிகிட்டு இருக்கணும். ஆனால் இது வந்து கோயில் இல்லையா, இதில் வந்து சார மாதிரி ஆடணும், சார மாதிரி பாடணும், அவர் சாமி.
சாமி ஏ சாமிங்கிறான் சாமிங்கிறான்.
முதல் பார்த்தீங்கன்னா சாரோட அபூர்வ ராகங்கள்லேருந்து ஜெயிலர் வரையான படங்களை ஃபுல்லாக கலெக்ஷன் பண்ணி எனக்கு பிடிச்ச எல்லா படங்களையும் கட் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் ஒட்டி வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் சார் குழந்தையா இருக்கிறப்ப ஸ்கூல் போன டைம், அப்புறம் டீனேஜ் படம் எல்லா பிக்சர்ஸும் ஒட்டப்பட்டிருக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா சாருக்கு எழுபத்தி மூணு லாங்குவேஜில் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறோம், அதுவும் வச்சுருக்கிறோம். இது தவிர தலைவருக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு நூற்றம்பது லெட்டர் ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருந்தேன், அதுவும் எல்லாமே ஒட்டப்பட்டிருக்கு. இப்போ சிவபுராணம் இருக்குது, அது மாதிரி ரஜினி புராணம்னு ஒன்று கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் டிஸ்கஸ் போயிட்டு இருக்கு. என் காலத்துக்கு அப்புறமும் என்னுடைய பொண்ணு அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தலைமுறையே இதை பொண்ணு சாமியை வச்சு நாங்கள் வணங்கணும்னு நினைக்கிறோம். அதனால அதை விளையாட்டாக நாங்கள் செய்யலை. நம்ம ராஜராஜ சோழன் வச்சு ஆயிரம் வருஷம் கழிச்சு கூட இன்னைக்கு அவர் பேரை நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி மனித கடவுள் ரஜினிக்கு கோடான கோடி ரசிகர்கள் இருக்காங்க. அதில் ஒரு ரசிகராக நான் ஒரு பக்தனா இந்தியாவிலேயே முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு கோயில் கட்டியிருக்கோன்ற ஒரு பெருமை எனக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன். அவருடைய வரலாறுல எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பேர் கார்த்திக்னு வந்து அதை விட சந்தோஷம் எனக்கு எங்கள் குடும்பத்துக்கும் இல்லை. அது என்னைக்கு வருதோ அன்னைக்கு நாங்கள் சொர்க்கத்தை அடைஞ்ச மாதிரி.
என்னைக்கு வருதோ அன்னைக்கு நாங்கள் சொர்க்கத்தை அடைஞ்ச மாதிரி.
நீங்கள் சொல்கிற அந்த மக்கள் மன்றம் வந்து உதவி செஞ்சு எப்படி சாப்பாடு போட்டுட்டு போட்டா அப்படி தூக்கிட்டே போகிறதா உதவி, இப்படியே தூக்கிட்டா போட்டா போவாங்க, இதான் உதவி. நாங்கள் செய்கிற உதவி யாருக்கும் தெரியாது. தலைவர் இப்போ இல்லை, நாற்பத்தெட்டு வருஷமாக அந்த தமிழ் மக்களுக்கு எவ்வளோ விஷயத்தை செய்கிறோம். ஆனால் எந்த விளம்பரத்தையும் அவர் செய்கிறது கிடையாது. இது நிறைய பேருக்கு புரியுறதே கிடையாது. இன்னைக்குள்ள டூ கிட்ஸுக்கு அதை பற்றி நாலேஜே கிடையாது. இப்போ கூட வெள்ள நிவாரணத்துக்கு ஏகப்பட்ட விஷயங்களை அவர் செஞ்சு இருபத்தஞ்சி முப்பது பேர் அனுப்பியிருக்கிறாரு. மக்களுக்கு கொஞ்சோண்டு சோறை போட்டுட்டு ஒரு பெரிய போட்டோ பிடிச்சி இப்படியே வரணும்னா பாக்கெட்டில் போட்டோ பிடிச்சிருந்தா நீங்கள் நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
நெருப்புல சுட்டா ஆறிரும், வெறுப்புல திட்டினா ஆறாதுன்னு ஒரு காலத்துல கண்ணதாசனே சொல்லியிருக்காரு பாஸ்.
ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து போகிறப்ப தலைவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவர் எனக்கு பழக்கம் பண்ணார்.
ஜெயிலர் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து போறப்ப தலைவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ அவர் எனக்கு பழக்கம் பண்ணாரு.
எல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
தலைவர் தீபாவளிக்கு அவர் வீட்டில் இருக்கிற செக்யூரிட்டிக்கு எல்லாத்துக்கும் ஒரு சம் அமௌண்ட் கொடுக்குறாரு. ஆறு வீடு தள்ளி இருக்கிற ஒரு செக்யூரிட்டிக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாரு. இங்கே ஒரு பத்து ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க எல்லா பேரும். அவர் அப்படி இல்லை, ஒரு லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணார். விளம்பரம் விரும்பாத ஒருவர். அது அதனால எனக்கு தலைவர் மேல அதில் வருத்தமே உண்டு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
நீங்க சொல்ற நடிகர் கொடுக்கப்பட்ட பட்டம் தளபதி, அதுவே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தளபதி படத்தை காப்பி, அவர் பட்டத்தை திருடி வச்சாச்சு. அடுத்து தளபதி படத்தை தூக்கி சொந்தமா எந்த பட்டமும் கிடையாது. ரஜினியை கம்பேர் பண்ணவே கூடாது யாரோடையும். சூப்பர் ஸ்டார் கடவுள், அவர் உச்சத்துல இருக்காரு. அவரோட கம்பேர் பண்ண கழுகு எப்பவுமே மேலதான் பறக்கும். காக்காவுக்கு ஒரு சின்ன வட்டம் தான், அதை தாண்டி வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளால முடிஞ்சா சோசியல் மீடியால அப்படி இப்படின்னு எழுதி எழுதி போட்டுக்கிற வேண்டியதான். அதனால ஆணியை கூட பிடுங்க முடியாது. இங்க ஒரு உதாரணம் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஜெயிலர் படம் எழுபத்தி மூணு வயசுல அறுநூத்தம்பது கோடியை தாண்டி வசூல் பண்ணிட்டு இருக்கு. நீங்க சொல்ற நடிகரோட படம் எந்த அளவு ஓடின்னு உங்களுக்கு தெரியும். ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் மட்டும் என்ன இருக்கு, எப்போ பார்த்தாலும் பெரிய பெரிய வடையை சுட வேண்டியது. ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி. ஆனா தேட்டரில் போய் பார்த்தா நாலு பேர் தான் படம் பார்க்குறான். அது யாரு? ஆப்ரேட்டரு, முறுக்கு விற்கிறவன், டிக்கெட் கிழிக்கிறவன், இவ்வளவு தான் படமே பார்க்குறான்.
உங்களை எல்லாம் நம்பி தியேட்டர் நடத்தினா பிச்சை இருக்கணும்.
இல்ல அவர் என்ன vijay சொல்றது சூப்பர் ஸ்டார் தான் ஒருத்தர். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானேங்க இது. விஜய்க்கே தெரியுமே, விஜயே ரஜினியோட முன்னாள் ரசிகர் தானேன்றேன். vijay என்ன எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறது, இவர் தான் சூப்பர் ஸ்டார்னு ஊருக்கே தெரிஞ்சது, உலகத்துக்கே தெரிஞ்சது அவர் தான் சூப்பர் ஸ்டார். இது என்ன புதுசா இருக்கு கேள்வி? நிரந்தர super star one and only Rajini மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அதை பத்தி பேசவே கூடாது.
பொண்ணு பொண்ணு என்ன சவுண்ட் விடுறாரு பாரு.
அவரோட யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க. மற்ற நடிகருக்கு அவங்க ரசிகர் பிடிக்குதா அவங்கள கொண்டாடுங்க, வரவேறுங்க, அதை பற்றி எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அந்த பட்டத்துக்கு தயவு செஞ்சு ஆசைப்படாதீங்க.